நான் 4000 கோடி நக்கிக்கிட்டு போய் கிடக்கு. ஒரு விஷயம் நான் சொல்லவா, 4000 கோடி செலவழிச்சது எதுக்கு? இல்லை ஒரு வீதிக்கு 4 மோட்டார் எப்படி நான் காட்டவா?
ஒரு வீதிக்கு 4 என்ன அது காமிங்களே.
vysarpadi பள்ளத்தில் நடக்கணும்னு தண்ணி போய் குமிஞ்சிருச்சுங்க. இந்த பேஞ்ச சிறுமலைக்கு மாநகர தந்தை மாசு அவர்கள் அப்படின்னு சொன்னாங்களா? ஏன் மாநகர தாயின்னு பிரியாவை சொல்ல மாட்டேங்கிறாங்க?
இப்ப நம்ம சொல்லிடுவோம்.
ஏதோ பதவி கொடுத்துட்டாங்க, தடுமாறுறாங்க. ஏதோ அமைச்சர்கள் பேசுவாங்களான்னு திரும்பி திரும்பி பார்த்துக்கிறாங்க. மழலை மொழியில் பேசுகிறவர்கள் இன்றைக்கு மேயராக இன்றைக்கு இருக்கிறார்கள் என்றால், நான் என்ன சொல்கிறேன்னா, சாதி கட்சியெல்லாம் சேர்த்துக்குவாங்க, மத கட்சியெல்லாம் சேர்த்துக்குவாங்க. அது பேர் என்ன தெரியுமில்ல? மத சார்பின்மை.
திமுக இருக்கக்கூடிய ஜாதிய கட்சி எது, மத கட்சி எதுன்னு நீங்களே சொல்லுங்களேன். Matru Kural நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் தமிழ் தேசிய ஆதரவாளர் திரு முகில் அவர்கள். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். பேயென பெய்யும் மழையில் பேயாக அலைந்து கொண்டிருக்கிற சூழலை இந்த அரசு கட்டமைப்பு உருவாக்கி வைத்திருக்கிறது.
அது என்ன பேயாக அலைந்து கொண்டிருக்கிறீர்கள்?
ஆமாம், மழையில் நாமளும் அப்படித்தானே தெரிகிறோம். நம்ம என்ன அவங்க மாதிரி சொகுசான இயற்கை தான், இயற்கையை மிஞ்சியது எதுவும் இல்லை தான்.
மழை இயற்கை தானே.
ஆனால் இயற்கையை சமாளிக்கக்கூடிய அரசும் தேவையில்லை. அது எங்கே இருக்குது?
ஏன் சமாளிக்கலையா?
என்ன சமாளிச்சிருக்காங்க?
கடுமையான உழைப்புல துணை முதல்வர் இருக்கிறாரு, சிஎம் இருக்கிறாரு.
என்ன உழைப்பு? காலையில் 6 மணிக்கு ஏற பூட்டி சாயங்காலம் 6 மணிக்கு அவுக்குறாரா?
இல்லையா, வீடியோ நிறைய வந்திருக்கு, அவங்க ஒர்க் பண்றதெல்லாம் நிறைய வந்திருக்கு.
என்ன வீடியோ வருது? என்ன
களத்துல நேரடியா போறாரு, சேகர் பாபு ஒரு பக்கம் போறாரு. நிறைய வீடியோக்கள்லாம் சோசியல் மீடியால இருக்க தானே செய்யுது.
நேப்பியர் பாலத்தில் அடைச்சிக்கிட்டு கிடக்க இறங்கி அழுனாரா? சொல்லுங்கள், யார் போய் இறங்குனது? இல்லை இல்லை,
இல்ல தூர் வாரிக்கிட்டு தானே இருக்காங்க.
என்ன தூர் வர்றாங்க?
இல்ல இதுக்கு முன்னாடி தூர் நானே பார்த்துருக்கேன், தூர் வாரி இருக்கேன்.
ஒதுக்கப்பட்டிருக்கிற அமௌண்ட்டில் தூர் வாங்கியிருப்பாங்க. புரியுதுங்களா உங்களுக்கு? நான் என்ன 40,000, நான் 4000 கோடி நக்கிக்கிட்டு போய் கிடக்கு.
ஒதுக்கப்பட்ட அமௌண்ட்னா
ஒரு விஷயம் நான் சொல்லவா, 4000 கோடி செலவழிச்சது எதுக்கு? மழைக்காலங்களில் தண்ணீர் வந்து கடலை நோக்கி பயணிக்கணும் அப்படிங்கிறது தான். 2 திட்டம் இருக்குது. ஒன்று மழைக்கால் வடிநீர் திட்டம், இன்னொன்று சாக்கடை வடிநீர் திட்டம். அந்த 2 திட்டம் இருக்குது. மழைக்கால வடிநீர் திட்டங்கிறது 6 அடியில் வந்து பெரிய பெரிய தூம்புல போட்டு இப்போ எல்லாம் பண்ணியிருக்காங்க. தண்ணி போணுச்சா நன்னா எல்லா இடத்துலையும் இப்போ நான் சொல்லி வந்தால் ஆச்சரியப்படுவீங்க. அந்த பக்கம் வந்து சாக்கடையும் இப்போ மழை தண்ணீரும் ஒன்றா கலந்து ஓடிட்டு இருக்கு சென்னை நகரத்துக்குள்ளே. இந்த 4000 கோடி என்ன பண்ணீங்க? இப்போ வந்து உங்களுக்கு காட்டணும்னா, சேகர் பாபு வந்து சொன்னார், நாங்கள் 5900 கோடி இதுக்காக ஒதுக்கியிருக்கணும். இப்போ வந்து ஒரு 30% தான் முடிஞ்சிருக்குன்னா பேசின காணொளிகள்லாம் இன்னைக்கு காட்டவா இருக்குது.
இல்ல, நீங்க 2005 மழைக்கு இங்க இருந்தீங்கல்ல சென்னையில, இப்போ 2025 10 வருஷம் இந்த மழைக்கும் இருக்கீங்க.
இருந்தேன் இருந்தேன் இருந்தேன்.
ரெண்டுக்குமான வித்தியாசத்தை பார்த்துருக்கீங்களா?
நான் ஒன்று சொல்லவா?
ம்.
அன்னைக்கு அறிவிக்கப்படாத மிகப்பெரிய ஒரு அந்த அணையை திறந்து விட்டது பூண்டி போன்ற ஏரிகளில் வந்து அபரிமிதமான தண்ணீர் வருகிற போது அன்னைக்கு இரவு அதை திறந்து விடலைனாலும் அந்த அணை உடஞ்சிருக்கும்.
ம். ம்.
ஆயிரக்கணக்கான மக்கள் அதனால் இறந்துருப்பாங்க. பட் ஆனால் சென்னை நகரம் மூழ்கடித்தது என்றாலும் கூட உயிர் பிழைத்திருக்கிறார்கள்.
ம்.
இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னால், அன்னைக்கு செலவழிக்கலை, இன்னைக்கு 4000 கோடி உங்களுக்கு செலவழிச்சிருக்கிறீங்கல்ல. இப்போ இந்த 4000 கோடியில் இப்போ கடைசியாக என்ன சொல்கிறாங்கன்னா 2% தான் முடிய போகுது அப்படிங்கிறீங்க. 5 வருஷமாக செய்யாத ஒரு விஷயத்த முடிகிற நேரத்தில் இந்த 2% எப்போ பூர்த்தி பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஒன்று, vysarpadi போனீங்களா?
ம்.
நம்ம மாட்டு தொட்டின்னு ஒன்று இருக்குது தெரியுமா? தயவுசெய்து துணை முதலமைச்சர் அவர்களும் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களும் அந்த மாட்டு தொட்டிக்குள் 1 மணி நேரம் போய்விட்டு வருமாறு அன்போடு நான் கேட்டுக்கிறேன். பக்கத்திலே பாலம், vysarpadi பாலம் தெரியல உங்களுக்கு?
தெரியும்.
சாக்கடையும் கழிவுகளும் ஒன்றாக கலந்து மழைநீரில் மிதக்கிறது. அதில் தான் பயணிக்கிறாங்க. அப்போ நீங்கள் இதுவரை வருஷம் வருஷம் இதே பொழப்பு, இதே வேலை, ஆனால் நீங்கள் ஒதுக்கிக்கிட்டே இருக்கிறீங்க தொகையை. இப்போ சேகர்பாபு சொன்னது உண்மை தொகையா, இல்லை முதலமைச்சர் சொல்றது உண்மை தொகையா? இங்கே 4000 கோடி இவர் சொல்கிறாரு, அவர் 4900 கோடி செலவாயிடுச்சுங்கிறாரு, மீத காசு அப்படியே இருக்குங்கிறாரு. என்ன கணக்குன்னு எனக்கு புரியலை. கொள்ளையடிச்சிட்டீங்கன்னு ஓப்பனாக சொல்லிட வேண்டியது தானே. இல்லைங்க அதெல்லாம் முடிச்சுன்னு வச்சுக்க அப்படின்னு.
இல்ல, நீங்க கொள்ளையடிச்சது அப்படின்னு சொல்றீங்க. இப்ப 2015 மழை வெள்ளத்துல நானும் சென்னையில இருந்தேன்.
ம் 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 ம்
சாலிக்கிராமம் தான் நம்மளுடைய வீடு. இன்னைக்கும் அதே வீட்டில தான் இருக்கிறோம். ஆனா 2015 மழையில மழை பெய்யும் போது கிட்டத்தட்ட 10 நாட்கள் என்னாலேயே, நான் சொல்றேன், நான் திமுகவுடைய ஆதரவாளர் கிடையாது, என்னாலேயே நான் இறங்கி வர முடியாது, அந்த அளவுக்கு தண்ணி அப்படியே இருக்கும். ஒரு 3 நாள் 4 நாள் வந்து கரண்ட் இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வந்து அந்த நிலைமை இல்லை. அதே மழை தான், அதே சென்டிமீட்டர்ல தான் மழை பெய்யுது. ஆனா இன்னைக்கு அப்படி இல்லை. அப்படியே தேங்கினாலும் நம்ம சரி மழை நின்றுச்சு அப்படின்னா ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷத்துல அந்த தண்ணி கரெக்டா இதாயிருது, நம்ம இறங்கி வேலைகளுக்கு வர்றோம். அந்த இதுல நமக்கு திமுக சப்போர்ட்டர் நான் கிடையாது. ஆனால் அந்த மழைக்கும் இந்த மழைக்கும் நான் பார்த்த அளவுக்கு, நான் பயணித்து வந்த அளவுக்கு வடபழனியில 2015 மாலுக்கு ஆப்போசிட்டெல்லாம் கடுமையான தண்ணி கிடக்கும். இதுல பைக்ல வர முடியாது, கார்ல போனாலுமே 2 சைடும் அலைகளோட தேட்டருக்குள்ளெல்லாம் போகக்கூடிய தண்ணி இருக்கும். இன்னைக்கு அந்த மாதிரியான எந்த ஒரு சாலையில இடையூறு தண்ணியால இல்லை அப்படிங்கிறத நான் பார்த்திருக்கேன். அப்படி எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த திமுக அரசுக்கு எதிராக 4000 கோடி 4000 கோடின்னு விமர்சனம் பண்ணாலும் இன்னைக்கு பொதுமக்கள் யாருமே அதிருப்தியில சிட்டிக்குள்ள யாருமே சொல்லலை. அதற்கான வாய்க்கால்லாம் இடையில வந்து போட்டாங்க. அப்ப அந்த இதுல நானே அனுபவத்தோட சொல்லும் போது அதை எப்படி 4000 கோடி மீண்டும் மீண்டும் திமுக அரசு மீது அந்த குற்றத்தை சுமத்த முடியும்?
டிட்வா புயல் சென்னையை தாக்குச்சா?
ம்.
வந்துச்சா? ஈழத்தில் நடைபெற்ற கொடூர துயரங்களைப் போல டிட்வா புயல் இங்கே ஒரு பாதிப்பை உருவாக்குச்சா?
ம்.
அங்கே போல் மழை இங்கே பெய்ததா? 3 நாள் பெஞ்சிக்கிட்டு இருக்கு மழை. வலுவாக பெய்ததா என்றால் இல்லை.
ம்.
நீங்கள் 2015 வந்து மொத்தமே அங்கே மழை பெய்தது 19.6% தான் மழை பெய்தது. அதுக்கே வந்து ஏரிகள் தாங்கலை. மதுராந்தக ஏரி தாங்கலை, பூண்டி ஏரி தாங்கலை, புழல் ஏரி தாங்கலை, திறந்து விட்டாங்க எல்லாமே. இங்கே இப்போ ஏதாவது அணையை திறந்தாங்களா?
இல்ல.
அணையை திறக்காதுக்கு முன்னாடியே சென்னை வெள்ளத்தில் அணை மிதக்குது.
ம்.
இப்போ திறந்தாங்களா சொல்லுங்கள், நீங்களா சொல்லுங்கள். இப்போ நீங்கள் ஒரு புள்ளி விவரம் சொல்லி என்னமோ நான் ஒன்று சொல்கிறேன்.
ம்.
மேயர் அவர்கள் இன்னைக்கு சொன்னால், நான் அதுக்குள்ளே இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். மாநகர தந்தை மேயர் மு.க. ஸ்டாலின் சொன்னாங்களா?
ம்.
மாநகர தந்தை மாசு அவர்கள் அப்படின்னு சொன்னாங்களா? ஏன் மாநகர தாயின்னு பிரியாவை சொல்ல மாட்டேங்கிறாங்க?
இப்ப நம்ம சொல்லிடுவோம்.
ஏன் சொல்லலை? முடிய போதில் ஆட்சி, மாநகர தாயின்னு ஏன் சொல்லலை?
ம்.
சொல்லுங்கப்பா, அதுக்கு விளக்கம். ஏன் தெரியுமா? அது பழையச்சி.
இல்ல அப்படின்னா அவர்களுக்கு போஸ்டிங்கே கொடுத்துருக்க மாட்டாங்களே.
ஏங்க இது வந்து
ஒரு மாநகராட்சியினுடைய தந்தை மு.க. ஸ்டாலின், தந்தை மாசு அப்படின்னு நம்ம சொல்லும் போது மாநகரனுடைய தாயினுடைய ஒரு இடத்துல அவரை வைத்ததே வந்து திமுக அரசை வந்து நம்ம பெருமையை தானே சொல்லணும்.
ஏன் தாயின்னு சொல்ல தாயின்னு ஏன் சொல்ல மாட்டேங்க?
இல்ல சொல்லணுன்ற அவசியமா? அந்த இடத்துக்கு வச்சாச்சு.
அவசியம்தான். நான் அது திமுக செய்யலை. இந்த இடஒதுக்கீடுங்கிறதெல்லாம் திமுக செய்யலை. அதை ரொம்ப மாபெரும் தப்பான ஒரு விஷயத்தை கொண்டு போய் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதப்பட்ட சட்ட விதிகளின்படி தான் இன்றைக்கி அவங்க துணை மேயராக இருக்காங்க. அதுக்கு ஸ்டாலினோ கருணாநிதியோ காரணம் இல்லை. அதை நான் திருப்பி வலியுறுத்துறேன். ஒன்று, இப்போ அந்த அம்மா வந்து உட்கார்ந்துட்டாங்க. அவங்க ஒரு மரியாதைக்குரிய பதவியில் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த அரசு மரியாதை கொடுக்குறதா? அவங்கள பேச விடுறாங்களா? அவங்களுக்கான சுதந்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறதா? ஒன்று. இப்போ அவங்க வந்து நிற்கிறாங்கன்னா ரெண்டு அமைச்சர் பக்கத்தில் இடது வலதும் ஏன் நிற்கணும்? என்ன அவசியம் இருக்குது? உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள், அவங்க வேலையை அவங்க பார்ப்பாங்கல்ல. அப்போ என்னென்னா அடக்குமுறைகளுக்குள்ளு தான் இந்த மேயர் இப்பொழுது பணியாற்றி கொண்டிருக்கிறார்.
அப்படி அந்த மேயர் எங்கேயுமே சொல்லலையே.
அவங்க சொல்லலைங்க, பார்க்குற பார்வையில் தெரியுதுல்ல.
அது உங்களுடைய பார்வை அந்த மாதிரி இருந்துச்சுன்னா
ஏங்க அப்படியெல்லாம் கிடையாது, உண்மையை சொல்கிறேன் நான். ஏன் தாயின்னு குறிப்பிடலை? தந்தைன்னு குறிப்பிட்ட அந்த வாய்கள் ஏன் தாயின்னு குறிப்பிடவே இல்லை? அதுக்கு பதில் சொல்லுங்க நீங்க.
தாயோடைய அந்தஸ்துல வச்சுட்டாங்க சொல்லிதான் வந்து தெரியும்.
அது ஏன் அப்ப அந்தஸ்துல இருந்த தந்தை வந்து மாநகர தந்தை
அது சொல்றாங்க தந்தை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா தாய் இல்ல, ஒரு தந்தை இருந்த இடத்துல ஒரு பெண் மேயரை வைக்கும் போது அங்க நம்ம எடுத்துக்கிட வேண்டியதான தாயின்னு அவங்க அந்த இதுலதான் வச்சிருக்கு.
அது தாயின்னு சொல்லு. அதுக்கான விளம்பரம் எவ்வளவு கொடுத்தாங்க? மாநகர தந்தை, மாநகர மேயர் எவ்வளவு விளம்பரம் கொடுத்தாங்க? இந்த அம்மா கொடுத்தாங்களா? சொல்லுங்க பாப்போம். ஏன் கொடுக்கல?
பெண் அடிமைத்தனமும் இருக்குது, சாதி அடிமைத்தனமும் இருக்குது. இந்த ரெண்டும் சேர்ந்ததுனால தான் அந்த அம்மா இன்னைக்கு வர அடிமையாகவே இருக்கிறது. நீங்கள் அதை முழுசாக கவனிக்கணும். நீங்கள் அதை பற்றி உணர்ந்த எனக்கு தான் தெரியும், அதனுடைய வழி எனக்கு தான் புரியும். புரியுதுங்களா? அப்போ அந்த அம்மாவை செயல்படவே விடுறதில்லை. பாவம் அவங்க ஏதோ பதவி கொடுத்துட்டாங்க, தடுமாறுறாங்க. ஏதோ அமைச்சர்கள் பேசுவாங்களான்னு திரும்பி திரும்பி பார்த்துக்கிறாங்க. மழலை மொழியில் பேசுகிறவர்கள் இன்றைக்கு மேயராக இன்றைக்கு இருக்கிறார்கள் என்றால், நான் என்ன சொல்கிறேன்னா, அதே பதவியில் வேறொரு சமூகத்து பெண் இருந்தால் எவ்வளோ மரியாதை கொடுத்துருப்பான், தாயின்னு இருப்பான். தாய் அவர்கள் பதவியேற்க இருக்கிறார், அன்னைக்கே தாய் பட்டம் சூட்டியிருப்பான். அதை விட்டுருவோம். சென்னையில் நிழற்குடை உண்டா?
ம் ம் நிழற்குடை பேருந்து
நிழற்குடை உண்டா? எங்கே பார்த்துருக்கீங்களா? ஆமாம், பார்த்துருக்கீங்களா?
இருக்க Bus stop.
அது பேர் என்ன? நிழற்குடை. அது நிழல் தருதா? எதுக்கு இத்த தண்டி கம்பி, சில்வர் கம்பியெல்லாம் போட்டு பின்னி பிணைஞ்சு வச்சிருக்கிறீங்க? கொள்ளையடிக்கவா? நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. நிழல்னா நிழற்குடைனா நிழல் தரணும். வெயில சுகமாக இறக்குற ஒரு சீட்டை போட்டு கொடுத்துட்டீங்க. மொத்தமே 3 அடிக்கு. 3 அடியில் எத்தனை பேர் நிற்பாங்க ஒரு பேருந்து நிறுத்தத்தில்? கொள்ளையடிச்சிட்டீங்கல்ல.
இல்ல கொள்ளையடிச்சிட்டீங்கன்னா அதிமுக பீரியட்ல இருந்து அந்த மாதிரி இருந்துச்சு.
நான் என்ன கேட்குறேன்னா,
அதுக்காக அதிமுக
நான் ஒன்னே ஒன்று சொல்கிறேன், அதிமுக தப்பு பண்ணிச்சு, மக்கள் விரட்டிட்டாங்க வீட்டுக்கு. இப்போ உங்களையும் விரட்டட்டுமா?
அப்படி எங்கேயுமே எதிர்குரல் இல்லை. அன்னைக்கு பெண்கள்கிட்ட இருந்து எல்லா சமூக மக்கள்கிட்டயுமே நல்ல பேர் தானே திமுக அரசு வாங்கி வச்சிருக்கு.
யார் சொன்னா?
மக்கள் சொல்றாங்க.
கழுவி ஊத்துறாங்க. நீங்கள் அப்போ நீங்கள் செய்தியிலே பார்க்கறது இல்லையா? பார்க்குறது பெண்களுக்கு எதிரான ஆட்சி இது. நான் உங்களுக்கு முதல்ல சொல்லிடுறேன், 34 ஆணவ படுகொலைகளை நடத்தியிருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. சமூக நீதினு பேசுவோம். 38 பெண்களுக்கான பாலியல் வன்புணர்வு செய்து கொல்லப்பட்ட 38 பெண்கள், அதில் 9 பச்சிளம் குழந்தைகள். தெரியுமா அதெல்லாம் உங்களுக்கு? 9 குழந்தைகளுக்கு பாலியல் சீண்டல் கொடுத்ததாக போலீஸ் மீதே 9 போக்சோ வழக்குகள். தெரியுமா அதெல்லாம்? நேற்று மாலை 6 மணி நிலவரப்படி தமிழ்நாட்டில் 7186 படுகொலைகள் நிகழ்ந்தேறி இருக்கிறது. எப்படி சொல்லுங்கப்பா, பேசுங்க. இது ஆட்சியா அது? நான் கேட்குறேன். அவங்க அப்பா கலைஞருங்கிறேன். அவங்க அப்பா கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது வேட்டியை கட்டிக்கிட்டு தண்ணிக்குள்ள தான் நின்னார். அவங்க பையனாக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்களும் தண்ணிக்குள்ள இறங்கிக்கிட்டு தான் நிற்கிறாரு. அடுத்து துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அவருடைய பையனும் தண்ணிக்குள்ள இறங்கிக்கிட்டு தான் நிற்கிறாரு. மாற்றமே வராதா? உருவாக்கவே மாட்டீங்களா நீங்கள்? இதுக்கு என்ன பதில் இருக்கு? சரி, நிழற்குடைங்கிற பேரில் ஏதோ ஒன்று செட் பண்ணிட்டீங்க.
இல்ல நீங்க இப்படி சொல்றீங்க 3 தலைமுறையா தண்ணிக்குள்ள இருக்கிறாங்கன்னு.
இருங்க இருங்க. ஆ
இயற்கையை யாருமே கட்டுப்படுத்த முடியாது. நீங்க அமெரிக்கா கனடாலேயே பெரிய வெள்ளத்தெல்லாம் சந்திச்சிருக்கு. அந்த அதிபர்களுமே வேட்டியையும் இது சாரி பேண்டை வந்து தூக்கிக்கிட்டு நின்றுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அவ்வளோ பெரிய நாடுகள்ல. அப்படிங்கும்போது இன்னைக்கு நான் கண்கூட பார்த்த ஒரு செய்தியை நான் சொல்றேன் உங்கள்கிட்ட. 2015 விட இப்போ எவ்வளவோ வந்து சென்னை வந்து தண்ணியில இல்லாத ஒரு சூழல். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மழை வருதுனாலே கார் வாகனம் வைத்திருக்கவங்க எல்லாம் வந்து பாலத்துக்கு மேல கார் விட்டுக்கிட்டு இருந்த ஒரு சூழல்ல இன்னைக்கு அந்த பயம் இல்லை. நம்ம எங்கேயுமே அந்த செய்தியை பார்க்க முடியல இல்லையா?
ஏங்க தூறலுக்கு போய் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. மழை வரட்டுங்க, புயல் வரட்டும், அதுக்கப்புறம் சென்னை பாருங்க என்ன சகதியில் நிற்கிதுன்னு.
இல்ல, மழை பெய்யுது பேயாக அலைகிறேன்னு சொன்னீங்க.
நீங்கள் எங்கே மழை பெய்யும்? ஏங்க நான் ஒரே ஒரு செய்தி சொல்கிறேன். இப்போ பேய் மழை சில நேரம் அடிக்குது, சில பகுதிகளில் அடிக்குது, சில நேரம் தூறல் விழுந்துக்கிட்டே இருக்குது, பொழு பொழு பொழுணும். சரிங்களா? இப்போ நல்ல மழை பெய்யுது, கிட்டத்தட்ட ஒரு 15 மணி நேரம் இருக்கும். சரிங்களா? ஒத்துக்கிறீங்களா? தான் ஒரு கடுமையான மழை ராத்திரி பெஞ்சிச்சு, தண்ணி போயிடுச்சு, விட்டு விட்டு அந்த மாதிரி கனத்த மழை பெய்யுது.
ம்.
ஆனால் தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது.
பெஞ்சுக்கிட்டே தான் இருக்காமா.
தூறலில் ஒன்றும் பெருசாக வந்து இங்கே நிரம்பிடாது.
ம்.
தொடர்ச்சியாக ஒரு 2015 போல் தொடர்ச்சியாக ஒரு 12 மணி நேரம் மழை பெய்யணும். அப்போ இந்த கேள்வியை நீங்கள் கேட்குறீங்களா? நான் பார்க்குறேன்.
ம்.
மழை பெய்யணும், தூறல் விழுகக்கூடாது. நான் கேட்குறேன், இந்த தூறலுக்கே vysarpadi தாங்கலையே, அதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க நீங்கள்? அப்போ மழை வந்தால், பெருமழை வந்தால், தொடர்ச்சியாக மழை வந்தால், தொடர்ச்சியாக மழையே பெய்து கொண்டிருந்தால், புயல் வந்தால் எப்படி தாங்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? நான் பேசி கொண்டிருக்கிறோம். 3 பெண்கள் வந்து ஒரு வீட்டுக்குள்ள என்ன உசுரோட இருக்கிறாங்களா இல்லையாங்கிறதே தெரியாமல் நின்றுக்கிட்டு இருக்கான் புரசைவாக்கத்தில். தெரியுமா? 3 மாடி கட்டிடம் இடிந்து கீழே சரிஞ்சிருக்கு. தயவுசெய்து இந்த அன்பான சென்னை மக்களுக்கு நான் ஒரு பணிவான வேண்டுகோள், அரசு கட்டிடங்களிலேயோ அரசு சார்ந்த மற்ற இடங்களிலேயோ போய் நீங்கள் நின்றாதீங்க, இடிஞ்சு விழுந்துடும். ஏன்னா அது எல்லாமே பெயிண்ட் அடித்து அழகு கூட்டப்படுகிறது, அழகுக்காக காட்டப்படுகிறது. அடித்தளங்கள் வீக்காக இருக்குது, அதை பார்த்துக்குங்க. நான் ஓப்பனாக சொல்கிறேன், எல்லா கட்டடங்களும் சிதிலமடைந்து தான் இருக்கிறது. ஏன் குரலகத்தை அடித்தாங்க? என்ன காரணம்? கோடிகளில் கொள்ளையடிக்க வேண்டும். இதையே பொழப்பு. நலத்திட்டங்களை உருவாக்குவதை கொள்ளையடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் நலத்திட்டங்களை இவர்கள் உருவாக்குகிறார். நான் இன்னொன்று சொல்கிறேன், எந்த கூவ நதியில் அது கரை புரண்டு தண்ணி ஓடுதாப்ப? ஏன் ஓடலை? மழை இல்லை சரியா, தூறல் தான். 4 நாளாக தூறல் போட்டுக்கிட்டு இருக்கு, சில நேரம் மழை பெய்யுது, அதான் நடந்தது. அதே டிட்வா புயல் வந்து முன்னா ஈழத்தில் வந்ததை போல் இங்கே வந்துருந்துச்சுன்னா சென்னை தாங்கியிருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் வைக்கவே முடியாது. தூங்காவாகை மரம் ஒரு சிறிய காற்று கூட ஒடிஞ்சு கீழே விழுந்துடும். இப்போ எந்த தூங்காவாகையும் இன்னும் ஒடியலை விழுகலைன்னா இன்னும் சரியான போதிய மழை இல்லைன்னு அர்த்தம்.
இல்ல, நிறைய மரங்கள்லாம் விழுந்து அதை மாநகராட்சியினுடைய ஊழியர்கள் அகற்றக்கூடிய வீடியோக்கள்லாம் வந்திருக்கு.
ஓ, அது 1 2 விழுகும், அதுக்கு டெண்டர் அறிவிப்பாங்க, அதை மரத்தை வெட்டி எடுப்பாங்க, அதில் ஒரு தொகையை அடிப்பாங்க. அதுதானே தூங்கா வகையெல்லாம் நடுறது. நீங்கள் பனை மரம் நடுங்க பார்ப்போம், விழுகுமா? வேப்ப மரம் நடுங்க விழுகுமா? கொன்னை மரம் நடுங்க விழுகுமா? வாகை மரம் நடுங்க விழுகுமா? விழுகாது.
தூங்கா வகை நட்டா ஒடியும் விழுகும், மரத்தோட சாயும், சாலையை மறிக்கும், அதை வெட்டி எடுப்பதற்கு ஒரு தொகை, அதை அதிலிருந்து கொள்ளையடிக்கிறது ஒரு தொகை. இப்படித்தான் இந்த அரசுகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அரசுகள் அப்படின்னா எந்த அரசுலாம்?
எல்லா அரசத்தையும் நான் குறை சொல்கிறேன், திமுக குறிப்பாக சொல்கிறேன். ஏன்னு கேட்குறீங்களா? இவங்க தான் அதிகமாக தூங்கா வகையை நட்டது.
இல்ல திமுக. ம்.
இந்த ஆட்சியில் தான், இந்த ஆட்சியாளர்கள் தான் அதிகமாக தூங்கா வகையை நட்டு சென்னை நகரம் முழுக்க கொண்டு வந்தது. இல்லைன்னு ஒத்துக்கிறீங்களா நீங்கள்? ஆக இவர்கள் திட்டமிட்டு கொள்ளையடிக்கிற நோக்கத்தோடு தான் எல்லா வகையையும் செய்து கொண்டிருக்கிறார்கள். நான் பேசி கொண்டிருக்கிறோம். பல்நோக்கு மருத்துவமனை என்ன கதியில் இருக்குப்பா? எத்தனாயிரம் கோடி அது செலவழிச்சாங்க. முன்னாடி உங்கள் அப்பா சிலையை வச்சுட்டு இல்லை கருணாநிதி சிலையை திறந்து வைத்தவர் வெங்கையா நாயுடு, அவங்களே நாயுடுன்னு எழுதி ஒட்டிட்டாங்க. சாதி ஒழிக்கணும்னு சொன்னீங்க, முதல்ல அந்த நாயுடுன்னு பேரை நீக்குவீங்களா? யாரை ஏமாத்துறீங்க நீங்கள்? காலனி சொல்ல மாற்றுங்க, ஏவிஎம் காலனியை மாற்றுங்க பார்ப்போம், சொல்லுங்க.
ம்.
எல்லாத்துலேயும் பித்தலாட்டம். நான் கேட்குறேன், சமூக நீதி ஓகே, எங்கே சமூக நீதி இருக்குது? சமூக நீதி இருந்தால் தான் ஆ. ராசா பெரம்பலூர்ல நிப்பாட்டி வச்சு ஜெயிக்க வச்சிருக்கலாமே. சம்மந்தமே இல்லாத தொகுதியான நீலகிரியில் நிப்பாட்ட வேண்டிய அவசியம் என்ன இருக்குது சொல்லுங்க பார்ப்போம். என்ன சமூக நீதியை பின்பற்றுகிறது இந்த அரசு? நான் சொல்லவா? தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த சங்கி முகமே திமுக தான். சாதி வெறியோடு அலைகிற இயக்கமே அதுதான். சாதி கட்சியெல்லாம் சேர்த்துக்குவாங்க, மத கட்சியெல்லாம் சேர்த்துக்குவாங்க. அது பேர் என்ன தெரியுமில்ல? மத சார்பின்மை.
இல்ல ஜாதிய கட்சினா திமுக இருக்கக்கூடிய ஜாதிய கட்சி எது, மத கட்சி எதுன்னு நீங்களே சொல்லுங்களேன்.
இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் யாரு? மத கட்சி.
அது மத கட்சியா?
ஆமாம் ஆமாம், அது தெரியும்.
ம். அது சுதந்திரத்துக்கு பாடுபட்ட ஒரு கட்சி. சரி, அதுல முஸ்லீமையும் தாண்டி மாநில நிர்வாகிகளே பொறுப்புல இருக்கிறாங்களே, அது எப்படி நீங்க மத கட்சின்னு சொல்லுவீங்க?
இன்னைக்கு யார் இருக்கா? நான் என்ன கேட்குறேன்னா, இல்லை நான் என்ன கேட்குறேன்னா, ஆமாம், இது ஜாதி கட்சி, இந்த ஈஸ்வரன், கொங்கு ஈஸ்வரன் கட்சி என்ன கட்சி சொல்லுங்க?
ஜாதிய கட்சி எது? ம். இல்ல அவங்க இதுலயுமே நிறைய வேறு வேறு ஜாதிகளோட ஆட்களை போட்டிருக்காங்கல்ல.
சும்மா இதெல்லாம் பேசக்கூடாது, சும்மா தான். இப்போ அண்ணன் திருமாவளவன் மாதிரி எஸ்.எஸ். பாலாஜி, ஆளூர் ஷானவாசையும் கொண்டு வந்திருக்கிறாங்களா சொல்லுங்க?
ம்.
இல்லை இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ஜவஹர்லா இருக்கிறாரு, யார் அவரு?
இஸ்லாமியர்.
சரி, அந்த இயக்கம் ஏன்
பொதுவான இது மனிதநேய மக்கள் கட்சி அப்படிங்கிறது அங்க எங்கேயுமே குறிப்பிட்ட முஸ்லீம், இஸ்லாம், ஹிந்துஸ்ன்னு எதுவுமே வரல. மனிதநேய மக்கள் கட்சி அப்படின்னு தான் இருக்கு.
அடையாளம் என்ன?
என்ன அடையாளம்னா கருப்பு வெள்ளை கருப்பு, சமத்துவம் எல்லாருக்குமானது தான்.
இல்லை கொடியோட அடையாளம் என்ன? சரி, இது யாருக்கானது?
அவங்க எங்கேயுமே முஸ்லீமுக்குன்னு போராடலையே.
ஆ
இதே சென்னையில வந்து மழை வந்தால் எல்லா மக்களையும் காப்பாத்திருக்காங்க.
நீங்கள் ஒரு இல்லை நீங்கள் பார்க்க, நீங்கள் பேசுறதுக்கு அழகு, பார்ப்பதற்கு என்ன?
குறிப்பாக இல்ல இஸ்லாத்து இல்ல அது உங்களுடைய பார்வை அப்படி இருக்கலாம், அவர்களுடைய செயல்பாடு.
எல்லாருடைய பார்வை. நான் கேட்க
இதே வந்து ஈழத்திற்காக அதிகமாக போராட்டம் நடத்தியதும் அதே மனிதநேய மக்கள் கட்சி தான்.
ம்
சட்டசபையில வந்து அனைத்து மக்களுக்குமாகவே 2 எம்எல்ஏக்குமே குரல் கொடுக்குறாங்க.
ம் ம்
2 எம்எல்ஏக்கள்.
எல்லா மக்களுக்கும் தான் இது போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அதே போல பாபநாசத்துல இருக்கக்கூடிய ஒரு கோயிலுக்கு வந்து
ஏன் சாதிய பிரச்சனை, ஏன் சாதிய பிரச்சனைக்கெல்லாம் தலை கொடுக்கலாம்?
கொடுத்துருக்காங்க,
எந்த இதுக்கு கொடுத்துருக்கான்? ஸ்ரீமதி மரணத்துக்கு கொடுத்தாங்களா? நாங்குநேரி சின்னசாமி வெட்டினதுக்கு கொடுத்தாங்களா? வேங்கைவயல் பிரச்சனைக்கு தலை கொடுத்தாங்களா?
கொடுத்துருக்காங்களா?
நான் தீவெட்டிப்பட்டி கோயில் பிரச்சனைக்கு முடிவு பண்ணாங்களா? கூட்டணி கட்சி தானே. இதுக்கு போனாங்களா? திரௌபதி அம்மன் கோயிலுக்கு போனாங்களா? என்ன பேசுகிறீங்க நீங்கள்?
இல்ல அது எப்படி நீங்க அதுக்காக வந்து அது மத கட்சி ஜாதி கட்சி
இல்லை நான் ஆமாம், மத கட்சி தான், நான் திருப்பி சொல்கிறேன், அது மதவாத கட்சி தான்.
இல்லைங்கிறேன் நான்.
நீங்கள் இல்லைன்னா நான் நிரூபிக்கிறேன்.
இல்ல நீங்க நிறுவீங்க, நான் இல்லைங்கிறேன்.
அவர்கள் கலந்து கொள்ளுகிற ஆர்ப்பாட்டத்தில் யார் வந்து அதிகமாக இருக்கா? ஜவஹர்லால் கூட்டுற கூட்டத்தில் யார் அதிகமாக இருக்கா? எந்த மக்கள் அதிகமாக இருக்காங்க?
இல்ல அதுக்காக நீங்க வந்து இல்ல இல்ல அதுக்காக நீங்க அது ஒரு மத
இருங்க, நான் கேட்க, நீங்கள் இந்த பூசி முழுகக்கூடாது, உண்மையை பேசுவோம், ப்ராக்டிக்கலாக பேசுவோம். யாரும் யாருக்கும் இழைத்தவர்கள் அல்ல, சளைத்தவர்கள் அல்ல. நான் கேட்குறேன், கொங்கு ஈஸ்வரன் தியாகியா? தமிழ் தேசியத்துக்காக போராடினவரா? சொல்லுங்கள், நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்குவீங்க, அதுக்கு பேர் இப்படி ஒரு பேரை வச்சுக்குவீங்க, நாங்கள் அதை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அப்படி தானே? ஏங்க அப்புறம் உங்களுக்கும் ஆர்எஸ்எஸ்க்கு என்னங்க தேவை, என்னங்க வேறுபாடு? நான் கேட்குறேன், யார் சொன்னது?
RSS only Hindutva. நீங்க உங்க இதுலயே பார்த்தோம் அப்படின்னா முஸ்லீம் லீக் இருக்கு, மனித மக்கள் கட்சி இருக்கு.
சரி, இந்துக்கள் யார்? இந்துக்கள் யார்? இந்துக்கள் யார்? தமிழர்கள் இந்துக்களா? சொல்லுங்க, தமிழர்கள் இந்துக்களா? வரலாறு பேசுவோமா மணிக்கணக்கில் உட்காந்து? சொல்லுங்க, எப்படி மதம் திணிக்கப்பட்டது? எப்படி தமிழர்கள் மீது மதம் திணிக்கப்பட்டது? இன்னைக்கு தமிழன் தானே ஆர்எஸ்எஸ்ல இருக்கான். எப்படி இருக்கான்? சாதிய ரீதியாக இருக்கிறான். அதுக்கு பேர் என்ன கேட்டால் சமூக நீதி. நீங்க பேசிக்கிட்டே இருப்பீங்க இந்த மண்ணில். இல்லை, திராவிடம் என்கிற அழகான சொல்ல அசிங்கப்படுத்தியதே நீங்கள் தானே. அந்த சொல்ல இப்போ நம்ம சொல்றதுக்கே வெக்கமாக இருக்கே நம்மளுக்கு. நான் என்ன சொல்றேன்னா, கடலுக்குள்ள கூட வீடு கட்டுவான், மிதக்கும் வீடு திட்டம்னு சொல்லி. அதில் கொள்ளையடிப்பதில் தான் நோக்கமாக இருப்பாங்களே ஒழிய அந்த வீடை சரியாக கட்டணும்னு கூட இவங்க நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அரசு தான் இந்த அரசு. முழுக்க முழுக்க பெண்களுக்கு எதிரான அரசாக, மகளிருக்கு துரோகம் செய்கிற அரசாக இது தொடர்ச்சியாக நான் கேட்குறேன், 1000 ரூபாய் பணம் கொடுக்குறாங்கல்ல, ஆயிரக்கணக்கான பெண்கள் அதிமுக கூட்டத்துக்கு வர்றாங்க, அதே பேருந்தில் இலவசமாக ஏறி. அதை எப்படி பார்க்குறீங்க? ஆயிரக்கணக்கான பெண்கள் தவெக மாநாட்டிற்கு வருகிறார்கள், 1000 ரூபாய் வாங்கிட்டு இலவச பேருந்தில். அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்ல கூட்டத்துக்கு வருவாங்க, நான் ஓட்டு மட்டும் திமுக போட்டுருவாங்களா?
ரொம்ப ரொம்ப சாதுரியமாக பேசுகிறீங்களா? திமுக விழுந்துரும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அப்புறம் காசு கொடுக்க வேண்டாமே.
2024 திமுகல தானே எல்லாருமே ஓட்டு போட்டு 40க்கு 40.
40 ரூபா. சரி, அன்னைக்கு யாரும் பிரதமர் அறிவிக்கலை. அது ஒன்று தான், நாங்கள் ராகுல் காந்தியை பிரதமராக அறிவித்தோம்னு அறிவித்தாங்க. இங்கே பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கிற அதிமுக பிரதமர் வேட்பாளர் அறிவிச்சாங்களா? இல்லை இல்லை. அதை பற்றி பேசவே வேண்டாம்னு நான் நினைக்கிறேன். இன்னொரு செய்தி உங்களுக்கு நான் சொல்கிறேன். 2026 ஏதோ திமுக வென்றும், நாங்கள் 1000 ரூபா கொடுத்துருக்குறோம், 2000 கூட ஏற்றி கொடுப்போம், மகளிருக்கு கொடுத்த 1000 ரூபாய் நாங்கள் திருப்பி ஆண்களுக்கும் கொடுப்போம் கூட கொடுப்பீங்க. இலவசமாக 1000 ஆண்களுக்கும் பேருந்தை நீங்கள் ஒதுக்குவீங்க. இப்போ அரை மணி நேரத்துக்கு ஒரு பேருந்து தான் வருது. ஆண்களுக்கு ஒதுக்கிட்டீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பேருந்து வரும். ஒத்துக்கிறீங்களா? இந்த ஒழுகுற பேருந்து, உள்ளே கூட பிடிச்சிட்டு போகிற பேருந்து தான் வரும்.
என்ன ஆட்சி நிர்வாகம்? யாருக்கான ஆட்சி சொல்லுங்க? 4000 கோடி நக்கிட்டு போய் கிடக்குல சென்னை மாநகராட்சியில். என்ன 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 கருவாடை காய போட்டுக்கிட்டு இருந்தீங்களா கேட்குறேன்னா? கேடுகட்ட துப்பு கட்ட துயரம் கொடுக்கிற ஆட்சியாக தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருப்பதை நாள்தோறும் மக்கள் எண்ணி வருந்துகிறார்கள். vysarpadi பள்ளத்தில் அடக்கணும்னு தண்ணி போய் குமிஞ்சிருச்சுங்க. இந்த பேஞ்ச சிறுமலைக்கு பெருமழை வந்தால் சென்னையே தாங்காதுங்க, எழுதி வச்சுக்கோங்க. தயவுசெய்து இன்னொரு புயல் சென்னையை நோக்கி வரணும்னு நான் ஆசைப்படுறேன். மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தணும். இந்த அரசு செய்யுமா? இன்னொரு புயல் வந்துக்கிட்டு இருக்குன்னு வேற சொல்கிறாங்க. சென்னை தாங்குமா என்பதை எதிர்காலம் தீர்மானிக்கும். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த அரசு எல்லா வகையிலும் ஊழல் செய்து மாட்டிக்கொண்டிருக்குது. இப்போ வீதிக்கு 4 மோட்டார் வச்சு தண்ணி எடுக்கிறீங்களே, எதுக்கு? 4000 கோடி செலவழிச்சிங்களா? அப்புறம் ஏன் மோட்டார்?
இல்ல, சில இது பள்ளங்கள் இருக்க தானே செய்யும். ஒரு நம்ம தெருவுலேயே நம்ம போறோம்னா மேல இருந்து கீழே அப்படியே போயிட்டு தானே நம்மளுடைய இது இருக்கு. அதுல தண்ணி மழை தண்ணி தேங்குறதுல நம்ம எது குறை சொல்ல முடியாது.
சரி, அதை எப்படி எடுக்கிறது? அதை எடுக்கிறதுக்கு தான் இல்லை, அதை எடுக்கிறதுக்கு தானே இந்த காவாய் திட்டத்தை கொண்டு வந்தீங்க.
மோட்டரை வச்சுதான் எடுக்கிறாங்க. அதை எடுத்து தான் அதுல தான் விடுறாங்க. அந்த மோட்டரை எடுத்து நம்ம தெருவுல இருந்து எடுத்து என்ன பண்றாங்கன்னா, அவங்க கட்டின அதே கால்வாயில தான் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி, அதில் விட்றான்.
வேற எங்கேயுமே விடலையே. முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா தெருவுல இன்னொரு தெருவுல எடுத்து இன்னொரு தெருவுல விட்டுக்கிட்டு இருந்தாங்க, தண்ணி போகலன்ட்டு.
ஆ
பட் இந்த சாக்கடை வந்து கட்டினதுக்கு அப்புறமாக அந்த தெருவுல இருந்து சாக்கடையில தான் தண்ணியை விட்டுக்கிட்டு இருக்காங்க.
எல்லா இடத்துலையும் ஒரு வீதிக்கு 4, இல்லை ஒரு வீதிக்கு 4 மோட்டார்.
நான் பார்த்துருக்கேன் அப்படி.
எப்படி இருக்கு?
ஒரு வீதிக்கு 4 என்ன
நான் காட்டவா? ரெண்டு பக்கமும் காவா கட்டியிருக்கீங்க, நடு ரோட்டில் தண்ணி ஓடுது, அது பேர் என்ன? இடுப்பளவு தண்ணி போகுது.
அது காமிங்களேன்.
காட்டிட்டா கேமரா எடுத்துகிட்டு வாங்க, கேட்க வாங்க, நான் காட்டுறேன். கேமரா எடுத்துகிட்டு வாங்க. இப்போ அண்மையில் பூந்தமல்லி மிதந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? எப்படி மிதந்துச்சு? அது பேர் என்ன? இதெல்லாம் ஆதாரத்தோடு காட்டணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கேமரா எடுத்துகிட்டு வாங்க, நான் காட்டுறேன். வியாசர் படிப்போமா? எந்த தெருவுக்குள்ளே வேணாலும் நுழையும், தண்ணி எப்படி கிடக்குன்னு பார்ப்போமா? ஆனால் அதை காட்டின பிறகு உடனடியாக அதை தீர்வு செய்ய முடியுமா? மேயருடைய அடுத்த வார்டில் தான் இந்த பிரச்சனையெல்லாம் நடக்குது. ஏன் அவங்களுக்கு கண்ணு தெரியாதா? யாரை ஏமாத்துறீங்க? இந்த தூறலுக்கே வெள்ளம் போயிட்டு இருக்குன்னு சொன்னால் மழைக்கு என்னவாகும் அப்படிங்கிற கேள்வியை தான் நான் வைக்க விரும்புகிறேன். ஆக இந்த ஆட்சி தூக்கி எறியப்பட வேண்டும். கொள்ளை அடிப்பதை குறிக்கோளாக வைத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த ஆட்சி நாசகர ஆட்சி. மாநகர ஆட்சியை இவர்கள் நக்கி பிழைத்தவர்கள். 4000 கோடியை போய நேப்பியர் பாலத்துக்கு கீழே தான் தேடணும். எங்கடா 4000 கோடி? அவ்வளவு அவல லட்சணமாக இந்த அரசு நடந்து கொண்டிருப்பதை மக்கள் ஒரு நாளும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். மாற்றம் வந்தே தீரும். மக்களின் தீர்ப்பு சரியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.